அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு கிரகமா சூரியன்ல ஆரம்பிச்சு ஒவ்வொரு கிரகத்துக்குமான தானியத்தை வச்சு ஹோமம் பண்ண போறோம். நல்ல விதமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முதல்ல தினைக்கும் காலைப்படி உதிக்கக்கூடிய உஷா பிரத்யுஷா சமேத சூரிய நாராயண சுவாமி. ஓம் பாஸ்கராய வித்மஹே மகத்யுதிகராய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. பாஸ்கராய வித்மஹே மகத்யுதிகராய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. பாஸ்கராய வித்மஹே மகத்யுதிகராய தீமஹி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத் ஸ்வாஹா. உஷா பிரத்யுஷா சமேத சூரிய நாராயண சுவாமினே நமோ நம ஸ்வாஹா. அடுத்தபடியா சந்திரன். நம்மளுடைய மனசே வந்து சந்திரன் தான். பெருமாளுடைய மனசுல, நாராயணருடைய மனசுலேன்னு தோன்றியவன் தான் சந்திர பகவான். அழகுக்கு குறைவே இல்லை. இருபத்தி ஏழு மனைவி சந்திரனுக்கு மொத்தம். இப்போ வந்து ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சிங்கிறது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். சந்திரன் வந்து ரெண்டரை நாளைக்கு ஒரு நாள் பெயர்ச்சி ஆவார். எப்படின்னு கேட்டா இன்னைக்கு வந்து கிருத்திகை, இது நட்சத்திரங்களுமே சந்திரனுடைய மனைவி. இதுல சந்திரன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்தோட இருப்பாராம். அதுதான் வந்து நம்மளுக்கு கார்த்திகை, புனர்பூசம், இது மகம், அஸ்தம், சித்திரை, மூலா நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றது வந்து இது மூலியமா தான் நம்ம வந்து சொல்றோம். இப்போ வந்து சந்திரனை வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மனசு சரியா இருக்கணும், நம்ம வந்து கோவப்படக்கூடாது, யார்கிட்டையும் நம்ம வம்பு வச்சுக்க கூடாது அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சந்திரனுடைய தானியம். ஓம் நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்ன சந்திர பிரஜோதயாத் ஸ்வாஹா. நிஷாகராய வித்மஹே கலாநாதாய தீமஹி தன்ன சந்திர பிரஜோதயாத் ஸ்வாஹா. அஸ்ய ஸ்ரீமதே கிருத்திகா ரோகிணி சமேதாய சந்திர கிரக தேவதாபியோ நமோ நம ஸ்வாஹா. அடுத்தபடியா பூமிகாரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் வந்து யாருன்னு கேட்டோம்னா சாட்சாத் முருகப்பெருமானுடைய பிள்ளை தான் செவ்வாய். சுவாமி முருகனுக்கு தான் குழந்தையே இல்லையே, எப்படி செவ்வாய் வருது அப்படின்னு கேட்டா முருகன் வந்து சூரசம்ஹாரம் பண்ண போனார். சூரசம்ஹாரம் பண்ணும்போது அவருடைய முகம் வந்து உக்கிரமா மாறினது. இன்னைக்கும் வந்து தெரியும், சிக்கல்ல வந்து வேல் வாங்கும் போது முகம் உக்கிரமா மாறி முருகனுடைய முகம் வேர்க்கும். அவரை எங்க நிப்பாட்டினாலும், எங்க அவரை ஒரு மண்டபத்துல வச்சாங்கன்னா அந்த மண்டபம் முழுக்க வேர்த்து கொட்டும். அதே மாதிரி பாண்டிச்சேரி பக்கத்துல கௌசிக பாலசுப்ரமணிய சுவாமின்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்லையுமே வேல் வாங்கும் போது சுவாமியோடைய திருமுகமானது வியர்க்கும். இது மாதிரி ஒரு சில இடங்கள்ல சுவாமியோடைய திருமுகம் வியர்க்கும். அப்போ அந்த வியர்வையிலேருந்து முத்து முத்து அந்த கோபத்தோட அந்த வேர்வையில தோன்றியத தோன்றிய ஒரு குழந்தை, கோபத்துல முருகனுடைய முகம் சிவப்பா இருந்ததாம். அந்த சிவப்பான இதுல இருந்து வேர்வையிலேருந்து தோன்றினவர் தான் சாட்சாத் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது. அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க. செவ்வாய் பகவான் அது மாதிரிதான் தோன்றினார். அவர் எதுக்கு அதிபதின்னு கேட்டா பூமியினோட பூமி சம்பந்தமான எல்லாமே அவர் தான் வந்து அதிபதி. பூமி நம் நம்ம வந்து ஒரு வீடு வாங்குறோம், ஒரு மனை வாங்குறோம், மனையில எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறதான் செவ்வாயை வந்து அதுக்கு தான் அதிபதி. இப்போ செவ்வாய்க்குரிய தானியத்தை சொல்றோம். எல்லாரும் நம்ம சொந்த வீடு வாங்கணும், இருக்கிற வாடகை வீட்டுல வாடகை கொடுக்க முடியல அதனால சீக்கிரம் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு யார் யார் நினைக்கிறீங்களோ எல்லாருமே இப்ப செவ்வாய் பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் அங்காரகாய வித்மஹே பூமி பாலாய தீமஹே தன்னோ பௌம பிரஜோதயாத் ஸ்வாஹா. அங்காரகாய வித்மஹே பூமி பாலாய தீமஹே தன்னோ பௌம பிரஜோதயாத் ஸ்வாஹா. அங்காரகாய வித்மஹே பூமி பாலாய தீமஹே தன்னோ பௌம பிரஜோதயாத் ஸ்வாஹா. அஸ்ய ஸ்ரீமதே அங்காரக தேவதாபியோ நமோ நம ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியா ஞானகாரகன், புத்திகாரகன்னு சொல்லக்கூடிய புத பகவான். புத பகவான் வந்து எதுக்கு யார் அப்படின்னு கேட்டா மகாவிஷ்ணுவனுடைய பிள்ளை தான் புதன். ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, ரெண்டும் கெட்டான். அதாவது நல்லவன்ல கெட்டவன், கெட்டவன்ல நல்லவன். நல்லவன்ட்ட ஒரு சில கெட்ட குணம் இருக்கும், கெட்டவன்ட்ட ஒரு சில நல்ல குணம் இருக்கும். அது மாதிரி அந்த இது வந்து புதனுடைய சுவாவம். இப்போ வந்து புத பகவான் வந்து ஞானம், நம்ம புத்திக்கு அதிபதி. நம்மளுக்கு புத்தி நல்லா இருக்கணும், நல்ல விஷயத்துல நம்ம மனசு சிந்தனை பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போ புதனுக்கான ஹோமம். புதகிரகாய வித்மஹே இந்து புத்திராய தீமஹே தன்ன சௌமிய பிரஜோதயாத் ஸ்வாஹா. புதகிரகாய வித்மஹே இந்து புத்திராய தீமஹே தன்ன சௌமிய பிரஜோதயாத் ஸ்வாஹா. புதகிரகாய வித்மஹே இந்து புத்திராய தீமஹே தன்ன சௌமிய பிரஜோதயாத் ஸ்வாஹா. அஸ்ய ஸ்ரீமதே புதகிரக தேவதாபியோ நமோ நம ஸ்வாஹா. அதற்கு ரிஷிகள் அத்ரி, பிருகு, வசிஷ்டர், கௌதமர், காஷ்யபர், ஆங்கீரச, விஸ்வாமித்திரன்னு ஏழு ரிஷிகள் இருப்பா. இந்த ஏழு ரிஷிகள்ல ஆங்கீரச முனிவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய புதல்வன் தான் வந்து பிரகஸ்பதி பகவானா வியாழ பகவான், அவருடைய மகன். அவர் தான் வந்து தேவகுரு, தேவர்களுக்கெல்லாம் அவர் தான் குரு. இப்போ நம்மளுக்கு ஒரு வீட்டில் வந்து ஒரு பூஜை பண்றோம், இது செய்யலாமா அப்படின்னு கேட்டு நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட கேட்குறோம். அதே மாதிரி தேவர்களுக்கு வந்து ஏதாவது டவுட் வந்தால் அவர்கிட்ட தான் கிளியர் பண்ணிப்பா. இப்போ வந்து பிரகஸ்பதி பகவானுக்கான மந்திரம். பிரகஸ்பதி பகவான் வந்து நம்மளுடைய புத்தி, நம்மளுடைய செயல்கள் நல்ல வழியில நம்ம மனசை கொண்டு போற, குரு பார்க்க கோடி நன்மை, அவருடைய நல்ல பார்வை நம்ம மேல விழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் அஸ்ய ஸ்ரீமதே ஆங்கீரசாய வித்மஹே வாகீஷாய தீமஹே தன்னோ பிரகஸ்பதி பிரஜோதயாத் ஸ்வாஹா. ஆங்கீரசாய வித்மஹே வாகீஷாய தீமஹே தன்னோ பிரகஸ்பதி பிரஜோதயாத் ஸ்வாஹா. ஆங்கீரசாய வித்மஹே வாகீஷாய தீமஹே தன்னோ பிரகஸ்பதி பிரஜோதயாத் ஸ்வாஹா. அஸ்ய ஸ்ரீமதே பிரகஸ்பதி தேவதாபியோ நமோ நம ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் யாருன்னு கேட்டா அசுரர்களுடைய குரு தான் சுக்கிரன், சுக்கிராச்சாரியார் அப்படின்பாங்க. சுக்கிரன் அவர் வந்து எதுக்குன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கண்ணுக்கு அதிபதி. அதே மாதிரி நம்ம வம்ச விருத்தி ஆகிறதுக்கும் சுக்கிரன் அதிபதி. அவருக்கு வந்து சுக்கிர இப்ப புதன் வந்து எப்படின்னா ஆண் பெண் இரண்டும் இல்லாத ஒரு ரூபம் அப்படின்னு சொன்னோம். சுக்கிரன் வந்து ஒரு கண்ணு தெரியாது, ஒரு கண் இல்லாத ஒரு ரூப கிரகம் தான் சுக்கிரன். சுக்கிரனுக்கு ஒரு கண் கிடையாது. அதனால வந்து கண்ணு சம்பந்தமான எல்லா வியாதிகளும் நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரே தெய்வம் சுக்கிர பகவான் தான். அது அதனால கண் சம்பந்தமான வியாதி எல்லாமே தீரணும். அதே மாதிரி நம்மளுக்கு மேல மேல வம்ச விருத்தி ஆகணும் அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஓம் பார்கவாய வித்மஹே வித்யா தீக்ஷாய தீமஹி தன்ன சுக்ர பிரஜோதயாத் ஸ்வாஹா. பார்கவாய வித்மஹே வித்யா தீக்ஷாய தீமஹி தன்ன சுக்ர பிரஜோதயாத் ஸ்வாஹா. பார்கவாய வித்மஹே வித்யா தீக்ஷாய தீமஹி தன்ன சுக்ர பிரஜோதயாத் ஸ்வாஹா. அஸ்ய ஸ்ரீமதே சுக்ர கிரக தேவதாபியோ நமோ நம ஸ்வாஹா. அடுத்தபடியா இப்ப கடைசியா வரக்கூடிய மூணு கிரகங்களுமே நம்ம பயந்து நடுங்கக்கூடிய கிரகம். நம்ம சுவாமிக்கு பயப்படுறோமோ இல்லையோ, இந்த மூணு கிரகம் சுவாமி அம்மா அப்பாவை கூட பயப்படுறது கிடையாது. இந்த மூணு கிரகத்தை பார்த்தா ரொம்ப பயம். சனி, ராகு, கேது. இதுல வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சனி யாரு அப்படின்னு கேட்டா சூரியனுடைய பிள்ளை தான் சனி பகவான். சனி பகவான் வந்து எப்படி தோன்றினார் அப்படின்னு கேட்டா, சனி சூரியனுக்கு ரெண்டு மனைவி, சந்தியா தேவி தான் பிரதானமான மனைவி. அந்த சந்தியா தேவிங்கிறது யாரு அப்படின்னு கே சந்தியா தேவி சூரியனுடைய வெப்பம் தாங்க முடியல. சூரியன் வந்து வெப்பம், அவருடைய உஷ்ணத்தை தகிக்க முடியாததுனால பூலோகத்துல போய் தவம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா தன்னுடைய கணவருக்கு தெரியாம ஏகாந்தமா தவம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்போ அந்த நேரத்துல என்ன பண்ணாங்க, தன்னுடைய நிழல்ல இருந்து ஒரு பெண் பெண்ணை உருவாக்குறாங்க. அதுதான் சாயா. நிழல் சொல்லுவாங்கல்ல, சாயையில இவனுடைய சாயல்ல இவன் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிழல்ல நிழல்ல இருந்து வந்ததுனாலதான் அந்த தேவிக்கு சாயா தேவி அப்படின்னு பேரு. அந்த தேவியினுடைய குழந்தை தான் சனி பகவான். சனி பகவானோட உண்மையான பேர் சனீஸ்வரன் கிடையாது, சனைശ്சரன். அதுதான் அவருடைய உண்மையான பேர். அதுதான் சனைശ്சரன்கிறது தான் உண்மையான பேர். சனி பகவான் எப்படின்னு கேட்டா அவருக்கு ஒரு கால் விளங்காது. இந்த போலியோ அட்டாக் ஆன குழந்தைங்கள்லாம் நடப்பாங்க பாத்துங்க, அது மாதிரி தான் அவருடைய கிரகம். மந்த கிரகம்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த மந்த கிரகம். சனி பகவான் எப்படின்னு கேட்டா பொறுமையா போவார். நம்மள சொல்லுவாங்கல்ல, என்ன என்ன இப்படி பொறுமையா போயிட்டு இருக்கான்னு, சனி அப்படிதான் போவார், பொறுமையா போவார் சனி பகவான். அதே மாதிரி சனி போல் கொடுப்பார் இல்லை, சனி போல் கெடுப்பாரும் இல்லை அப்படிம்பாங்க. சனியை மாதிரி சனி கொடுத்தா அதை தடுக்கிறதுக்கு யாருக்குமே தைரியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ சனி பகவானுக்குரிய தானியத்தை வச்சு ஹோமம் பண்றோம். ஓம் ஓம் சனைश्चராய வித்மஹே சாயா புத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத் ஸ்வாஹா. சனைश्चராய வித்மஹே சாயா புத்திராய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத் ஸ்வாஹா. அஸ்ய ஸ்ரீமதி ஜேஷ்டாதேவி சகிதாய சனைश्चர சுவாமினே நமோ நம ஸ்வாஹா. நீலாதேவி சகிதாய சனைश्चர சுவாமினே நமோ நம ஸ்வாஹா. அதற்கு அடுத்தபடியாக இன்னும் நம்ம பயந்து நடுங்கக்கூடிய கிரகமான ராகு கேது கிரகம். அதே மாதிரி இன்னும் ஒரு நிமிஷம் எல்லாரும் கொஞ்சம் முக்கியமா கேளுங்க. எல்லாருமே வந்து திருநள்ளாறு போயிட்டு வந்திருப்பீங்க. திருநள்ளாறு போனீங்கன்னா அம்மா எல்லாரும் ஒரு நிமிஷம் கொஞ்சம் காது கொடுத்து ஒரு நிமிஷம் அமைதியா கேளுங்க. எல்லாருமே வந்து திருநள்ளாறு போயிருப்பீங்க, தர்பாரண்யேஸ்வர சுவாமின்னு. அப்படி ஒரு சிவன் அங்க இருக்காரா அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். போனா எல்லாருமே போய் சனி பகவானை கும்பிட்டுட்டு நல தீர்த்தத்துல போய் குளிச்சுட்டு நம்ம துணியை வந்து அப்படியே அந்த து- குளத்துல போட்டுடுறோம். நம்ம வந்து எல்லாமே தூய்மை, பாரத தூய்மை அப்படின்னு எல்லாம் பேசிட்டு நம்ம பண்றதே மகா பாவம் தான் பண்றோம். நம்ம அங்க போயிட்டு அந்த துணியை குளத்துல விட்டு அது மகா பாவம். அந்த துணியை அங்க வைக்கிறதுக்கு ஒரு இதுவும் கொடுத்துறா, அதுல போட்டாலும் பாவம். இதெல்லாம் யார் சொன்னதுன்னே தெரியல. இது மாதிரி செய்யணும்னு அவசியமே கிடையாது. முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, எந்த நவகிரக கோயிலுக்கு போனாலுமே முதல்ல சிவனையும் அம்பாளையும் வழிபட்ட பிறகுதான் நவகிரகத்தை போய் கும்பிடணும். இதை தெரிஞ்சுக்கோங்க. நவகிரகம் வந்து சுவாமியை மீறி அதால எதுவுமே செய்ய முடியாது. நம்ம வந்து சிவனை விட்டுட்டு போய் நம்ம வந்து சனியை மட்டும் கும்பிட்டா அது பலனே கிடையாது. அதனால சூரியன் கோயிலுக்கு போனாலும் சந்திரனார் கோயிலுக்கு, சந்திரன் கோயில் திங்களூர் போனாலுமே அங்க ஒரு சிவபெருமான் இருக்கார், கைலாசநாதர்னு பேர் அவருக்கு. அதே மாதிரி இதுல போனாலுமே வைத்திய வைத்தீஸ்வரன் கோவில் செவ்வாய்க்குரிய ஸ்தலம், அங்க போனாலுமே அங்கேயும் ஒரு சிவபெருமான் இருக்கார், வைத்தியநாதர் தையல் நாயகி சமேதர். அதே மாதிரி புத கிரகம், புத கிரகமான இதுக்கு போனா திருவெண்காட்டுக்கு போனாலுமே அங்கேயும் ஒரு சிவபெருமான் இருக்கார். அது யாருன்னு கேட்டா பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர். அதே மாதிரி பிரகஸ்பதி ஆலங்குடிக்கு போனாலுமே திட்டை வசிஷ்டேஸ்வரர். அதே மாதிரி தென்குடி திட்டையில ஆபத் சகாயேஸ்வரர். அதே மாதிரி கஞ்சனூர்ல சுக்கிரன் தலமான கஞ்சனூர்ல அக்னீஸ்வரர், சனீஸ்வரனுடைய கோயில்ல தர்பாரண்யேஸ்வரர் ராகுஸ்தலம். அதே மாதிரி திருநாகேஸ்வரத்துல வந்து நாகநாத சுவாமி, கிரிகுஜாம்பிகை சமேத நாகநாத சுவாமி. அதே மாதிரி கேதுஸ்தலம் கீழப்பெரும்பள்ளம், அங்கேயும் வந்து சிவபெருமான் இருக்கார், நாகநாத சுவாமி அப்படி பாம்பூரிநாதர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நவகிரக கோயில்லையுமே முதல்ல போய் நம்ம சிவபெருமானையும் பார்வதியையும் வணங்கிட்டு தான் நவகிரகத்தை வணங்கணும். தயவு செய்து யாரும் திருநள்ளாறு போய் அந்த நல தீர்த்தத்துல போய் ஸ்நானம் பண்ணுங்க, குளிங்க, நீராடுங்க, வேணாம்னு சொல்லல. தயவு செய்து உங்களுடைய வஸ்திரத்தை, நீங்க அணிந்திருக்கக்கூடிய வஸ்திரத்தை அந்த குளத்துல போடுறதோ இல்ல அந்த பக்கத்துல இருக்க அந்த டஸ்ட்பின்ல போடுறதோ தயவு செய்து நிப்பாட்டுங்க. அந்த கோவிலினுடைய புனிதத்தன்மையை தயவு செய்து கெடுத்துறாதீங்க. நீங்க போய் புண்ணியம் சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு பாவத்தை சம்பாதிச்சுக்காதீங்க. தயவு செய்து இந்த காரியத்தை யாருமே எந்த நீர்நிலையிலையுமே நம்ம குளிச்சா அந்த வஸ்திரத்தை அப்படியே அதுல உடணுங்கிறது எந்த ஆகமத்திலேயோ வைதிகத்திலேயோ சாஸ்திரத்திலேயோ எதுலையுமே சொல்லலை. தயவு செய்து அந்த முறையை மாத்திக்கோங்க. வேற வஸ்திரம் மாத்திக்கலாமே தவிர கட்டியிருக்க வஸ்திரத்தை அப்படியே விடக்கூடாது. அதை ம நதியினுடைய புனிதத்தன்மையை கெடுக்கிற மகா பாவம் அது. தயவு செய்து அந்த காரியத்தை பண்ணாதீங்க. இப்போ சர்ப்ப கிரகமான ராகு கேது. இந்த ராகு கேது வந்து யாருன்னு கேட்டா சிம்ஹிகா அப்படின்னு ஒரு பெண்மணி, அதாவது கருடனுடைய அம்மாவுடைய சகோதரி. அதாவது வந்து கருடன் வந்து யாருன்னு கேட்டா வைனதேயன் அப்படின்னு. கருடனுடைய அப்பாவுக்கு ரெண்டு மனைவி. மூத்த மனைவி வந்து கருடனுடைய அம்மா வினதை, ரெண்டாவது மனைவி வந்து கத்ரு, நாகருடைய அம்மா. அந்த கத்ருவனுடைய பையன் தான் வந்து பையன் வந்து என்ன பண்ணினான்னா ஒரு மனுஷன். அவன் என்ன பண்ணினான்னா அமுத அமிர்தம் வந்து பெருமாள் எல்லாருக்கும் கொடுக்கும்போது தேவருடைய வரிசையில வந்து தேவரா வேஷம் போட்டுன்னு வந்து உட்கார்ந்துட்டான். அப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டா சூரியனும் சந்திரனும் பார்த்துட்டு பெருமாள்கிட்ட கஞ்சாடை காட்டுறான், இவன் வந்து அசுரன் வேஷம் போட்டிருக்கான் அப்படின்னு. பெருமாள் வந்து இது மாதிரி ஒரு மண்பானையில கொடுத்துக்கிட்டு இருந்தார். அவரோட அந்த பையனுடைய கழுத்தை அப்படி தட்டினார், தலை தனியா போயிடுச்சு, உடம்பு தனியா போயிடுச்சு. ராகு வந்து தலை இருக்காது, உடம்பு பாம்பு உடம்பு. கேதுவுக்கு வந்து த த ராகுவுக்கு வந்து தலை இருக்காது, முகம் தலை வந்து பாம்பு தலையா இருக்கும். கேதுவுக்கு வந்து உடம்பு வந்து பாம்பு உடம்பு, மனுஷன் தலையா இருக்கும். இதுதான் ராகு கேதுக்கும் வித்தியாசம். ராகு கேது ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. இதுல வந்து இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா பெருமாளை ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா சூரிய சந்திரன் தானே என்னை காமிச்சு கொடுத்தான், எனக்கு கிடைக்க வேண்டியதை கொடுக்கலங்கிறதுனால இதுல உருவா சூரியனை வந்து ராகு பிடிக்கிறது. இதுலதான் வந்து கிரகணமே உருவானுச்சு. சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் உருவானதுக்கு அடிப்படை காரணமே இதுதான். அதனால இப்போ நம்ம வந்து சர்ப்ப கிரகணம் ஒன்றும் பயப்படவே வேண்டாம். ராகு வந்து துர்க்கையினுடைய அதிதேவதை, துர்க்கை தான் ராகுக்கு அதிதேவதை. ராகுல தோஷமா துர்க்கையை போய் நம்ம நமஸ்காரம் பண்ணா அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிடும். ஏதாச்சும் ஒன்று நம்ம போய் விளக்கேற்றுறோம், இல்லை ஒரு பூ கொடுக்குறோம், இல்லை அர்ச்சனை பண்றோம், எதுவுமே முடியலையா ரெண்டு கையெழுத்து கும்பிட்டு அம்மா தாயே என்னை காப்பாத்து, அவ்வளோதான். அப்படி சொன்னாலே போதும், எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆயிடும். இப்போ ராகு பகவானுக்கான தானியத்தை வைத்து ஹோமம் செய்ய போகிறோம். ஓம் அர்த்தகாய மகாவீரியம் சந்திராதித்ய விமர்த்தனம் சிம்சிகாகர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யஹம் சூலதண்டாய வித்மஹே உக்ர ரூபாய திமஹி தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. அடுத்தபடியா கேது பகவான். கேது பகவானுக்கு அதிபதி வந்து நம்ம எல்லா இடத்துலையும் முச்சந்தியில உட்கார்ந்துருப்பாரு ஒருத்தர், சாட்சாத் பிள்ளையார் தான் கேது பகவானுக்கு அதிபதி. ஓம் சித் ஓம் அர்த்தகாயம் மகாவீரியம் நந்தாச்சமம் சிம்சிகாகர்ப்ப சம்பூதம் தம்ராக ஹிமகுந்த ஓம் பலாச புஷ்ப சங்காசம் தாரகா கிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யஹம் சித்திரவர்ணாய வித்மஹே சர்ப்ப ரூபாய தீமஹி தன்னோ கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர நிभ्यश्च ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா. ஆதித்யாய நவகிரக தேவதாபியோ இதன்ன மம. மஞ்சள் கிழங்கு, மஞ்சள் கிழங்கு ரைட்டு. பூர்ணாவதியை தொட்டு வாங்கிக்கோங்க. எல்லாரும் பூர்ணாவதியை தொட்டுக்கோங்க. அதுல வந்து காயின்ஸ் வந்து அங்க பேசின் வச்சிருப்பாங்க, அந்த பேசின்ல காயின்ஸ் போடுங்க. இப்ப கடைசியா வந்து மகாலட்சுமிக்குரிய ஹோமத்தை சொல்லி.